ஸ்ரீ அகஸ்தியர் சதகம் குரு வணக்கம் குணங்குடியார் நற்குணங்குடி போங்க கொடு கொடு என்று அடிக்கடி குணங்குங்குணங்குடியார் துர்குணங்குடி போக குணமெலாம் திரண்டு அருள் பரப்பி குணங்குடியேறி குறைவர நிறைந்து குணக்கடலான மெஞ்ஞான குணங்குடி வாழும் அகத்தி என் குருபதம் சிரத்தின் மேல் கொள்வாம் குருவருள் நிலை தாய் அணைய இன்பம் தனை தந்து தந்து கை தழுவி நின்று அருள் புரியவும் தந்தை தாயும் தானே ஆகவும் இருந்து என்னை தற்காத்து அருள் புரியவும் சே என்று இறங்கி அணை காலி கண்ட நச்சீராட அருள் புரியவும் செங்கீரை ஆடு சிறுமதலை போல கெஞ்சி நான் செல்வம் இட அருள் புரியவும் பாயும் மடைகால் கண்டுகறை புரளவரும் மதிப்பால் கொடுத்து அருள் புரியவும் பக்குவத்தோடு மௌன தொட்டிலுக்குள் படுக்க வைத்து அருள் புரியவும் வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நருகே வாகுணங்குடி வாழும் என்ன கத்தீசனே மௌன தேசிகநாதனே என் தலையிலிட்ட விதி என்னமோ என்ன நான் இடையாமல் அருள் புரியவும் என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும் அருள்ந்த மதலிட்டமிழுகன் நனஞ்சுருகி பதைத்திடாது அருள் புரியவும் பாவியாகாது என்னை கருணை நயனம் கொண்டு பார்த்து நல் அருள் புரியவும் மந்திரம் கொண்டு மாங்காய் விடாதாதலால் மனம்பு வந்த அருள் புரியவும் மாறியினும் நின் கருணை மாறி அணுமாறாது வர்ஷிக்க அருள் புரியவும் வந்து சிங்கமே தவறாஜசிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாகுணங்குடி வாழும் என்ன கத்தீசனே மௌன தேசிகாதனே தாயாயும் என் தந்தை தானாயும் நின்று நீ தானாக அருள் புரியவும் தாவந்தமெல்லாம் அருந்து நீ நிட்டு சகா என்று அருள் புரியவும் நாயடியன் உய்யும் பொருட்டாக ரட்சித்து நாள்தோறும் அருள் புரியவும் நச்சு நச்சென்றனை அறற்றுறான் என்றனை நகைத்திடாதருள் புரியவும் தூயனே மாயனே நேயனே தாயனே தொழும்பு கொண்டு அருள் புரியவும் தோலா வழக்கனிவன் என்று சொல்லாமல் என் துறையே உன் அருள் புரியவும் வாய்மொழி மொழி மறக்கும் முன் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே டிமையாளளாவது என்று எண்ணி அருள் புரியவும் இரவு பகலாயடையராது உருகி நாடினல் இன்பம் புற அருள் புரியவும் உன் திரு பொன்னடியும் என்றன் சிரத்தே உறைந்திடற் கருள் புரியவும் ஓடாமல் ஓடியான் உலகை வலம் வந்துகால் ஒய்ந்திடாதருள் புரியவும் குன்றங்கள் தோறும் அலையாது குகை உள்ளனல் குன்றொன்றை அருள் புரியவும் குருமூர்த்தமாய் இருந்து உபதேசம் போதி அக்குகையுள் வைத்தருள் புரியவும் மன்றுள் நின்றாடுமை தவராஜ சிங்கமே வேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே வகை ஒன்று அருகிலேன் இறைவனே சன்மார்க வகை ஒன்று அருள் புரியவும் வாழிமேல் வாழி என வாக்குக் கொடுத்தனையும் வாழ்வித்து அருள் புரியவும் சுக சுகாதீதச்சு சுயோதியாயழும் சுடர் கருள் புரியவும் இருக்கவும் சொல்லாத சூட்சாதி சூட்சம் என கருள் புரியவும் அகம் மகிழ்ந்திடவும் மஞ்சகம் அகன்றிடவும் நின் அகம்புவந்தருள் புரியவும் அஞ்சாதடா என்று நெஞ்சோ தாதரித்தருள் புரியவும் மகிழா மகிழ்ச்சியோடு தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகு